Hi hello guys, welcome to V G S Atrocity vlogs. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இதை ஏன் சொல்கிறீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். பட் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுக்கிட்டாச்சு. அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்புறமா ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக இது பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி ப்ரௌன் ஆகணுங்க, இது தாங்க டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் வறுத்தெடுத்துக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நான் அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூணுலேருந்து நாலு தக்காளி பழங்க, அதை வந்து நல்லா பொடியாக நறுக்கி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சிக்கன் வந்து நம்ம ஆஃப் கேஜி அளவுக்கு எடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அதையும் நல்லா இந்த இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கேர்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேர்டையும் மிக்ஸ் பண்ணி, கேர்டு வந்து சிக்கனுக்கு சாஃப்ட்னஸ்ஸாக கொடுக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், மஞ்சத்தூள், அப்புறமா சிக்கன் மசாலா வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஓகேங்களா. அப்புறமா உப்பு. இப்போ இது வந்து நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் விட்டு வரும். இதில் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை, சிக்கனில் இருக்க தண்ணி தான். இப்போமா அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வந்த பிறகு அரிசி ஆட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இருக்க நார்மல் ரைஸில் தான் நம்ம இதை செஞ்சுருக்கோம். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம். அப்புறமா குக்கருக்கு மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ரெண்டே விசில் வந்தோடனே கம கமன்ற வாசனையோட சாஃப்டாக சிக்கன்லாம் நல்லா வெந்து பொல பொலன்னு சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பட்டனில் பெல் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். Thank you for supporting and thank you for வாட்சிங்.